Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 630 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 1 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 21 அடி 6 இன்ச்சு இருக்குது. இந்த சைடு அகலம் பார்த்திங்க அப்படின்னா 30 அடி 3 இன்ச்சு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 630 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி மெயின் கேட் இந்த இடத்துல வச்சு ஒரு சின்ன பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டாக் லைன் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படிக்கடியில் வந்து ஒரு காமன் டாய்லெட்டும் பாத்ரூமும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நீட்டான ஹால் இருக்குது. இந்த ஹாலுக்குள்ளேயே வந்து ஒரு டோர் வச்சு ஒரு காமன் டாய்லெட்டை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு வெளியில் ஒரு காமன் டாய்லெட்டு, வீட்டுக்குள்ளே ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஒரு ஓப்பனிங் விட்டு இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு டோரு, இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம், இதே ஒரே ஒரு பெட்ரூம் தான் அப்படிங்கிறனால இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது இதுக்கு ஒரு டோர் வச்சு இங்கே வந்து அட்டாச்சு பாத் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆஸ் பர் vastu இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தோம்னா, ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 9 அடி 6 இன்ச்சுக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் பார்க்கிங் இருக்குது. அடுத்தது ஹால் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் 15 அடி 8 இன்ச்சுக்கு 11 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 8 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடி 3 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் வந்து ரெண்டுமே ஒரே சைஸ் தான். ஸோ ரெண்டுமே வந்து 4 அடிக்கு 5 அடி 6 இன்ச்சுக்கு, ஸோ இதுவும் வந்து 4 அடிக்கு 5 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது சவுத் சைடில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு வந்து சவுத் சைடில் இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெஸ்ட் சைடில் ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கும் வந்து வெளியில் வென்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸ்டேர் கேஸுக்கு அடியில் வந்து கொஞ்சம் வென்டிலேஷன் வேணும் அப்படிங்கிறனால இந்த சைடு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 630 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 BHK north facing plan. So இதோட டோட்டல் பட்ஜெட் வந்து ஒரு 12 லேக்ஸில் முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.